Durai Vaiko அவர்களுக்கு தீப்பெட்டி சின்னத்தில் நீங்கள் ஓட்டளிக்க வேண்டும்.
தீப்பெட்டி சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்களுக்கு தெரியும் தேர்தல் தேதி. அன்னைக்கு வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்க கண்ட தெரிய போறது ரெண்டே ரெண்டு விஷயம் தான். திரு சகோதரர் துரை vaiko அவர்களை நீங்க வெற்றி பெற செய்ய வேண்டும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? நம்பலாமா?
கேட்க வந்தது யாருன்னா நம்முடைய அண்ணன் vaiko அவருடைய மகன் துரை vaiko அவர்களுக்கு நீங்கள்லாம் தீப்பெட்டி சின்னத்துல வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா ரொம்ப தேடலாம் வேணாம். அஞ்சாவது பேரா நம்முடைய அன்பு சகோதரர் துரை vaiko நேரா தீப்பெட்டி. தீப்பெட்டிங்கிறது நம்ம வீட்டில் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய சின்னம் தான். ஆக அந்த சின்னத்தில் நீங்கள்லாம் அந்த பொத்தானை நீங்கள் அழுத்த வேண்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர், திருச்சி பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய துரை vaiko அவர்களே, பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற வைக்க வேண்டும். எனவே உங்களுடைய பெரு ஆதரவை தீப்பெட்டி சின்னத்திலே தந்து அவர் வெற்றி பெற வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நமது சின்னம் தீப்பெட்டி, உங்கள் சின்னம் தீப்பெட்டி, வாழ்வில் ஒளியேற்றும் சின்னம் தீப்பெட்டி, வெற்றி பெற்றால் ஏற்றம் நிச்சயம் என பறைசாற்றும் சின்னம் தீப்பெட்டி.